திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாராவது ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கலாங்க ஐயா. தஞ்சாவூர்ல போடுறாங்க, இல்ல இந்த ஊர்ல ரொம்ப நாளா இருந்தாங்க, நிறைய முறை எம்பியா இருந்துட்டாங்க, அந்த கட்சிக்கு ஒருக்கா ஓட்டு போடலாம், பெரிய பெரிய தலைவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க, நீங்க ஓட்டு போட்டாலும் கூட உங்களிடம் நான் வைக்க வேண்டிய ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்கள் போடக்கூடிய ஓட்டுனால என்ன பிரயோஜனம் என்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அதனால ஊருக்கு பிரயோஜனங்களா, தஞ்சாவூருக்கு பிரயோஜனமா? அந்த ஒரு ஓட்டு போட்டு யாராவது திமுகவுடைய எம்பி தஞ்சை மண்ணிலே வந்தால் அதனால் ஒரு 10 பைசாக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமான்னு பாருங்க. அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்களே ஒரு உதாரணம். அண்ணன் அவர்கள் இத்தனை முறை இருந்து அவருக்கே தெரிஞ்சிருச்சு, அடுத்த முறை மோடி அவர்கள் வரும் பொழுது மறுபடியும் நாம் இருக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் மரியாதையாக அவரே ஒதுங்கி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு முரசொலி என்பவரை பிடித்து அந்த முரசொலி நாளிதழ் எப்படி பொய்யா எழுதுவாங்களோ அது போல முரசொலி என்பவரை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால் வாக்களிப்பதற்கு முன்பு ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட தஞ்சாவூர் விவசாயிகளை பலப்படுத்தக்கூடிய வாக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. இந்த கர்நாடகாக்காரங்க காவேரியிலே தண்ணி விட மாட்டேன் என்று பிரச்சனை ஆரம்பித்த பிறகு இங்க உங்களுக்கு தெரியும், மத்திய அரசு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமாக இந்தியா முழுவதும் தேவையான அரிசி வாங்குறாங்க, தஞ்சாவூர்லயும் வாங்குறாங்க ஐயா. போன ஆண்டு இதே நேரத்துல 8.25 லட்சம் டன் அரிசி வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இந்த ஆண்டு இதே நேரத்துல 5.25 லட்சம் டன் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி என்றால் 3 லட்சம் டன் நெல் இங்கே குறைவாக கொள்முதல் ஆகி இருக்கிறது. ஒரே ஒரு உதாரணம், ஒரே ஒரு உதாரணம். இந்தி கூட்டணியில அந்த காங்கிரஸ் இருக்கிறாங்க, இந்தி கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் mk stalin அவங்க இருக்கிறாங்க. ஒரே ஒரு உதாரணம் கொடுக்கின்றேன். இவர்கள் இந்தி கூட்டணியில ஒருவர் பேச்ச ஒருவர் இப்பவே கேட்கலீங்க ஐயா. ஆட்சிக்கு வந்தா எப்படி கேட்க போறாங்க? 3 லட்சம் டன் நெல் கொள்முதல் குறைந்திருக்கிறது. காரணம் மகசூல் குறைந்திருக்கிறது, தண்ணி இல்லை. ஆனால் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், கர்நாடகாவிலே காங்கிரஸ் இருக்கும் வரை, தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை காவேரியிலே தண்ணி முறையாக வருவதற்கு வாய்ப்பே இல்லைங்க ஐயா. காரணம், இருவருமே பிற்போக்குத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார். அதே பெங்களூருக்கு போவார் டி.கே. சிவகுமார், சித்தராமையா இருக்கக்கூடிய அதே அறையில இந்தி கூட்டணி மீட்டில mk stalin இருப்பார். ஆனா வெளியே வந்து பத்திரிகை நண்பர்கள் சென்னையில கேட்கிறாங்க, அண்ணே கர்நாடகா வரைக்கும் போனீங்களே, பெங்களூர் வரைக்கும் போனீங்களே, காவிரியை பத்தி பேசுனீங்கன்னா? இல்ல இல்ல, அதை விட முக்கியமாக ஒரு விஷயத்தை பேசுவதற்காக சென்றிருந்தேன். காவிரி தண்ணிக்கு முன்னாடி என்னங்க ஐயா அரசியல், என்னங்க ஐயா அரசியல்? இந்தி கூட்டணியில ஒரு 2 சீட்டு 3 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்குறது அரசியலுங்களா? காவேரி தண்ணிக்கு முன்பு அது ஒரு அரசியல். அதனால் மக்கள் இந்த முறை தஞ்சாவூர் பகுதியில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் வட்டியும் முதலுமாக ஏப்ரல் 19ஆம் தேதி திமுகவுக்கு இதுவரை யாரெல்லாம் வாக்களித்தீர்களோ, நீங்க விவசாய பெருமக்களாக இருந்தால் திமுகவுக்கு இதற்கு முன்பு வாக்களித்தவர்கள் இன்னைக்கு நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா பெரிய பாவம் நாம் செய்கின்றோம். நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு பெரிய பாவம் செய்யறங்க ஐயா.
ஆண்டாண்டு காலமாக வரக்கூடிய தண்ணியை ஒருத்தர் தடுக்கிறான். ஆண்டாண்டு காலமாக இந்தியாவிற்கே கொடுக்கக்கூடிய நெல் இந்த பகுதியிலிருந்து வருது. அதையெல்லாம் கொஞ்சம் கூட கணக்கில் வைக்காம டெல்டா காரன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஒரு பேச்சு கூட இல்லைங்க, ஒரு போன் கூட இல்ல, சத்தம் போட்டு கூட பேசல. சத்தம் போட்டு பேசினா காங்கிரஸ் பார்த்து பயந்துக்கிறான். இவருக்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்கின்றேன் சகோதர சகோதரி. இந்த ஒரு காரணத்திற்காக தயவு செய்து நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சிக்கு மறந்து போய் கூட நீங்க ஓட்டு போட்டார். ஆனால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய தாமரைக்கு போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் கூட இந்த பகுதியை வலிமைப்படுத்தக்கூடிய ஓட்டம். அடுத்த 20 நாட்கள் மிக முக்கியமான 20 நாட்கள். எல்லா பகுதிக்கும் கருப்பண்ண போக முடியாது. மிகப்பெரிய ஊர், கிராம பகுதி, விவசாய பெருமக்கள் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. 20 நாட்கள் எத்தனை இடத்திற்கு போய் கருப்பு முருகானந்தம் அவர்களோ நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களோ தொண்டர்களோ எத்தனை இடத்துல வாக்கு கேட்க முடியும்? ஆனால் அடுத்த 20 நாட்கள் நாம் நம்முடைய வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்காக நாம் பணியாற்ற வேண்டும். எல்லா கிராமத்துக்கு நாம போகணுங்க ஐயா. எல்லா விவசாய மக்களை நாம் சந்திக்க வேண்டும். ஒரு ஒரு வீடாக நாம் ஏறி இறங்க வேண்டும். இவருக்காக வாக்கு நாம கேட்கணும். 20 நாட்கள் நாம் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்காக வேலை செய்தால் அடுத்த 5 ஆண்டுகள் அவர் நமக்காக வேலை செய்வார்.